அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கல்யாணியோட ஆத்மாவை பிடிக்குமா, இல்லை சுடுகாட்டு தட்சணை பிடிக்குமா, இல்லை நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலுக்குள்ள கௌரி சீரியலை ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் எபிசோட் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இல்லை இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, சீரியலுக்குள்ளே நம்மளோட சுடுகாட்டு தட்சனை கொண்டு வந்து நம்மளோட ஜனாவையும் அர்ஜுனையும் காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்கிறாங்க. இப்போ அதுக்காக நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலாவோட பொண்ணு நீலாம்பரியும் கதைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, சுடுகாட்டு தட்சனை பார்க்கறதுக்காகவே நீலாம்பரியும் ஜனாவும் காரில் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட காவேரி உருவத்தில் நம்மளோட கல்யாணி ஆத்மா வந்து தடுத்துட்டு இருக்குது. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு சுடுகாட்டுக்கும் அங்கேயும் போயிட்டு தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அந்த நேரம் பார்த்து சுடுகாட்டு தட்சன் அவங்கள ரெண்டு பேரையும் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த போராட்டத்தில் வந்து எப்படி பார்த்தாலும் சுடுகாட்டு தட்சன் வந்து தோற்று தான் போவார். ஏன்னா வந்து கல்யாணியோட ஆத்மாவுக்கும் அவங்களோட புருஷனோட ஆத்மாவுக்கும் கனகதுர்கை அம்மனோட பரிபூரண அருள் இருக்கிறதுனால தான் வந்து துர்காவோட எந்த ஒரு இதையுமே வந்து காப்பாற்றுறதுக்காக கனகதுர்கை அம்மன் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது தெரியாமல் நம்மளோட சுடுகாட்டு தட்சன் மோத போகிறாரு. இந்த போராட்டத்தில் வந்து சுடுகாட்டு தட்சன் வெற்றி அடைய போகிறாரா, இல்லை நம்மளோட கல்யாணியோட ஆத்மா வெற்றி அடைய போகுதான்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் எபிசோடு வெயிட் பண்ணி மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுதான் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சுடுகாட்டு தக்ஷன் வந்து நம்மளோட ஜனா கிட்ட தண்ணி கொண்டு வான்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ நீலாம்பரியோட உருவத்தில் நம்மளோட கல்யாணி ஆத்மா அவனோட இடத்துல போயிட்டு கண்ணில் விரல விட்டு ஆடிட்டு இருக்குது. கிணத்துக்குள்ளே இறங்குங்க மாமா, போய் இறங்கி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட உண்மையான நீலாம்பரி வந்து ஜனாவை தடுத்து நிறுத்தி உயிரை காப்பாற்றிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குது அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.